இப்போ நம்ம வந்து lemon rice செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதே சமயம் காலையில் lemon rice, idli upma, கூட வந்து உருளைக்கிழங்கு வறுவல், இது மூணும் ஒரே டைமில் செய்யலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு ஒன்று கட் பண்ணி வச்சுருக்குது, பெரிய கிழங்கா. அதுக்கப்புறம் லெமன் ரைஸுக்கு வரமிளகா, கருவேப்பிலை, லெமனு எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். lemon rice தாளிக்கிறதுக்கு கடலைப்பருப்பு, கடுகு, ஜீரகம் இது நம்ம எடுத்து வச்சுக்கலாம். சாப்பாடு வந்து லெமன் ரைஸுக்கு ஒயிட் ரைஸ் வச்சு குக்கரில் வச்சாச்சு. அதுக்கப்புறம் இட்லி வந்து idli upma செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். மீந்து போன இட்லியில் அதுக்கு ஒரு வெங்காயம், கொஞ்சம் வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்குது. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து அதில் லெமன் ரைஸுக்கு லெமனும் புழிஞ்சு வச்சுக்கலாம். அதுக்கடுத்து ஃபஸ்ட்டு வந்து லெமன் எப்படி lemon rice செய்கிறது, தாளிக்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். நல்லெண்ணெய் தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டு அதில் வந்து நம்ம கடுகு, கருவேப்பிலை, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், மிளகாய் இதெல்லாம் தாளிச்சிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, லெமன் புழிஞ்சு வச்சுருக்க போட்டு லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே மறுபடியும் எடுத்து சாப்பாடு ஆற வச்சு அதில் போட்டு கிளற வேண்டியதான். இப்போ வந்து நம்ம தாளிக்கிற பொருள்லாம் எண்ணெயில் போட்டு தாளிச்சிக்கலாம். நம்ம இன்னும் நிலக்கடலை பருப்புலாம் கூட போடலாம். நாங்கள் வெங்காயம் சேர்க்குறதில்ல. வெங்காயம் வேணுன்னா கூட விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து lemon rice வந்து வெங்காயம் போட்டால் பிடிக்கிறதில்லன்ட்டு அதை சேர்க்குறதில்ல. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சின்ன சின்னதாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம போட்டு கொஞ்சம் ஃப்ரை ஆனோடனே நம்ம வந்து கொஞ்சம் தேவையான அளவு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் லெமன் புழிஞ்சு வச்சுருக்கிறத எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தேவை நம்ம சாப்பாட்டுக்கு கிளற அளவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு சும்மா ஒரே ஒரு சும்மா லைட்டாக சூடேறினா போதும், ரொம்ப கொதிச்சு இது பண்ணணுங்கிறதில்ல. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அதை ரெடி பண்ணி வச்சிடலாம். அடுத்தது நம்ம உப்புமா தாளிக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கடுகு போட்டு தாளிச்சோம்னா போதும். கொஞ்சம் ஃபஸ்ட்டு அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கடலைப்பருப்பும் கடுகும் போட்டுக்கலாம். இப்போ உப்புமா வந்து பழசாயிடுச்சுன்னா நம்ம வந்து தூக்கி போட தேவையில்லை. நம்ம இந்த மாதிரி நல்லா ஊற்றி விட்டு இட்லி வந்து பழசாச்சுன்னா தூக்கி போட தேவையில்லை. நம்ம வந்து இந்த மாதிரி உப்புமாவாக செஞ்சுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடுகும் கடலைப்பருப்பும் இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம், மிளகாய் இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு உப்புமா இட்லி வந்து நல்லா உதுத்து விட்டு கொஞ்சமாக அந்த நம்ம வெங்காயத்துக்கு தாளிக்கிறதுக்கு மட்டும் உப்பு போட்டால் போதும். இட்லியில் ஏற்கனவே உப்பு இருக்கும்.
நம்ம வந்து இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் வதங்குறது கொஞ்சம் உப்பு போட்டோம்னா இது சீக்கிரம் வதங்கிரும். இதுக்கு உப்பு டேஸ்ட்டு இதுக்கு சரியாக இருக்கும். நம்ம இட்லியில் இருக்கிற உப்பு அந்த அதுக்கு கரெக்டாக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா இதை வதங்கினதுக்கப்புறம் நம்ம இட்லியை அதில் உளுத்து போட்டு நம்ம நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா இட்லி உப்புமா நம்மளுக்கு ரெடி. நம்ம இந்த சமையல் வந்து காலையிலையும் இல்லை மத்தியானமும் சேர்த்து ஒரே டைமில் செய்கிறோம். அதனால் இப்போ உங்களுக்கு வந்து எல்லாமே ஒரே டைமில் சேர்ந்து சேர்ந்து இதில் போடுறோம். நல்லா இட்லி நல்லா உளுத்து விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா இட்லி உப்புமா ரெடி. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து நம்ம lemon rice கிளறதுக்கு வந்து சாப்பாடு வந்து நல்லா ஆற வச்சு வச்சுருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த தாளிப்பு நல்லா எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ அப்படியே சாப்பாட்டை ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு இதில் டேஸ்ட் பார்த்துட்டோம்னா lemon rice ready. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா lemon rice ரெடி. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம்னா வெள்ளை வெள்ளையாக சாப்பாடு இருக்கிறது நல்லா அது நல்லா ஒரே மாதிரி சேர்ந்து கலந்து வரும். இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி நல்லா கிளறி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அமுத்துன மாதிரி வச்சிட்டோம்னா நல்லா சாப்பாடு நல்லாயிருக்கும். இல்லைன்னா உதிரி ஒரு மாதிரி ட்ரை ஆன மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு வறுவலுக்கு பார்த்துடலாம். அதுக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த இதுக்கு நல்லாயிருக்கும். பொடி பொடியாக உருளைக்கிழங்கு கட் பண்ணி எண்ணெய் விட்டு அதை சூடேறினதுக்கப்புறம் இந்த உருளைக்கிழங்கை கட் பண்ணி இதில் போட்டுட்டு நல்லா தீ கொஞ்சம் சிம்லேயே வச்சு நம்ம வேக வைக்கணும். இதுக்கு வந்து எதுவும் வெங்காயம் எதுவும் தேவையில்லை. நம்ம இப்படியே வச்சுட்டு நம்ம வந்து நல்லா நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த டேஸ்ட்டுக்கு தேவையான உப்பு. நான் வந்து இன்றைக்கி குழம்பு மிளகா பொடி தான் போடுறேன். நம்ம குழம்பு மிளகா பொடி ஒரு நாளுக்கு போடலாம், ஒரு நாளுக்கு வந்து மிளகுத்தூள் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காம்பினேஷன் நல்லாயிருக்கும். உப்புமா காலையிலத்துக்கு, மதியானத்துக்கு வந்து லெமன் ரைஸு உருளைக்கிழங்கு ஃப்ரையும் நல்லாயிருக்கும். நீங்கள் இது ட்ரை பண்ணி பாருங்கள். எதையும் நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இருக்கிறத வச்சு நம்ம சிம்பிளாக நல்லா டேஸ்ட்டாக செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி சமையலை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீட்டில் செய்கிற சமையல்லாம் தெரிஞ்சுக்கலாம்.